செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கான விடுமுறை குட் நியூஸை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு தூங்க போக போகிறீங்க. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை விட போகிறார்கள், மேலும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட ஆலோசனை தீவிரமாக பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் தீவிரமான கனமழை காரணமாக கிட்டத்தட்ட நாலுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருக்கிறார்கள். அதில் முதலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கடலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள் அந்த மாவட்ட ஆட்சியர்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இரண்டு நாள் விடுமுறை, ஓகேங்களா, இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாளுமே பள்ளி கல்லூரிகள் விடுமுறை. விழுப்புரத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா மழை பொழிவு தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. அதன் தகவலின்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகை, அரியலூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள், கள்ளக்குறிச்சி, சேலம், தருமபுரி என வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் தொடர்ச்சியாக திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள்லாம் லேசான முதல் காஞ்சிபுரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லாம் வந்து ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. மேலும் இதனை தவிர்த்து வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் செல்லக்குட்டிஸ் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. Okay students, thank you for வாட்சிங்.